ஒரு வழியாக விஷால் ஐயாவுக்கு கல்யாணம் நடக்க போகுது அப்படிங்கிற செய்தி தான் இப்போ சோசியல் மீடியாக்களில் வைரல் ஆகிட்டுருக்கு. சமீப காலமாக விஷால் அவர்களுக்கு கை நடுங்குது, கால் நடுங்குது, மயக்கம் போட்டுறாரு அப்படின்னு நிறைய செய்திகள் வந்து உலாவிட்டு இருந்தது. இதை பார்த்து விஷால் ஐயாவுடைய ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப அதிர்ச்சியாக தான் இருந்தது. பாவம் நம்ம அண்ணன் இன்னும் கல்யாணம் கூட பண்ணலை, அதுக்குள்ளே இப்படியா அப்படின்னு எல்லாரும் ஷாக்கிங்காக கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு வழியாக கல்யாணம் பண்ணுற தேதியையே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. விஷால் கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணு வேறு யாரும் இல்லை, நடிகை சாய் தன்சிகாவை தான் அவர் வந்து கல்யாணம் பண்ணிக்க போகிறாராம். இதை பற்றி சாய் தன்சிகாவே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது யோகிடா அப்படிங்கிற பட விழாவில் அவங்க பேசும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, விஷால் அவர்களை எனக்கு ஒரு 15 வருஷமாக தெரியும், நல்ல நண்பராக இருந்தோம். இப்போ வர ஆகஸ்ட் 29ஆம் தேதி நாங்கள் கல்யாணம் பண்ணிக்க போகிறோம் அப்படின்னு அவங்க வந்து பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆர்வி உதயகுமார், பேரரசு அப்படின்னு எல்லாருமே அவங்களுக்கு வந்து வாழ்த்து சொல்லி இது ஒரு பட விழாவா அல்லது நிச்சயதார்த்த விழாவா அப்படின்னு தெரியாத அளவுக்கு ஆக்கியிருக்காங்க. இந்த ட்ரெண்டும் இப்போது ரொம்ப வைரலாக தான் போயிட்டுருக்கு. ஒரு பட விழாவோ அல்லது வேறு ஏதாவது ஒரு விழாவில் வந்து ப்ரப்போஸ் பண்ணுறது, கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறது, இன்னும் சொல்லப்போனால் நிறைய பேர் கல்யாணமே பண்ணிடுறாங்க. ஆனால் விஷால் அவர்களுக்கு கல்யாணம் வந்து ஆகஸ்ட் 29ஆம் தேதி தான் நடக்க போகுது அப்படிங்கிற செய்தி தான் இப்போது எல்லோரும் சோசியல் மீடியாக்களில் பேசக்கூடிய விஷயமாக மாறி இருக்குது. சரி, எது எப்படியோ மொத்தத்தில் நம்ம விஷால் ஐயாவுக்கும் சாய் தன்சிகா அவர்களுக்கும் அட்வான்ஸாக திருமண விழா வாழ்த்துக்களை சொல்லிடுவோம்.